வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் லா அப்படிங்கிறது ஒரு சட்டத்திட்டம் அப்படின்னு வச்சுருக்காங்க. முதல்ல இந்த சட்டத்திட்டத்துக்கும் தமிழுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, புரிஞ்சுக்கங்க. முதல் விஷயங்கள் அதான். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த மொழியில் இயற்றப்பட்டது அப்படின்னா, எந்த மொழியிலையும் இயற்றப்படல. ஆங்கிலேயனோட சட்டத்திட்டத்தை அப்படியே மாற்றி வச்சுருக்காங்க. அதான் Indian law, SC, BC, MBC, ST அப்படின்ட்டு சொல்லிட்டு. இந்த ஆங்கில நாய் என்ன பண்ணுச்சு, இங்கே வந்து ரூல் பண்ணுச்சுன்ட்டு சொல்லிட்டு தான் உழைக்கும் வர்க்கத்தை ஏச்சி பிழைக்கிறாங்க, வரி போட்டு அவங்க இஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து அவனை எதிர்த்தோம். ஆனால் இன்னைக்கு இதே சட்டத்திட்டத்தை இந்த நாய்ங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணுதுன்னா அதே வேலையை தான் பண்ணுதுங்க. முதல்ல இதில் உழைக்கும் வர்க்கங்களை வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நன்றாக புரிஞ்சுங்க. வரி அப்படிங்கிறது வந்து கேட்டால் ஒருத்தன் வந்து கேட்டால் இவ்வளோ வரி கட்டுறான், அவ்வளோ வரி கட்டுறான். கண்டிப்பாக வந்து அது அவனுடைய பணம் கிடையாது, மக்களுடைய உழைப்பு தான், உங்களுடைய பணம் தான். உங்களுடைய பணத்துலேருந்து அவன் சம்பளத்தை எடுத்துக்கிறான் கவர்மெண்ட்டில். இப்போ 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, அதேமாதிரி ஒரு கலெக்டர்னா 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் எடுத்துக்கிறான். இந்த சம்பளம் தான் வரி பணமாக அவன் வந்து இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் மாறும். முதல்ல உழைப்பு அப்படின்னா வரினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. ஒரு பொருள், இப்போ ஒரு அந்துருண்டையாக இருக்கட்டும், இல்லை மிளகு, இல்லை ஒரு பூண்டு, இந்த மாதிரி எவ்வளவோ பொருள்கள் வந்து இருக்கும். இந்த பொருள்கள் உற்பத்தி தான் வரி பணமே தவிர, வரி பணம்ங்கிறது உட்கார்ந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இருந்தாலும் உற்பத்தி அப்படிலாம் வராது வரி பணம். அப்படிலாம் ஒரு உழைப்பே வந்து கிடையாது. இந்த உழைக்கும் வர்க்கத்தை வந்து ஏச்சி புழைக்கிறது தான் இந்த முதலாளி வர்க்கம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம வந்து முதலாளித்துவத்தை வந்து ஒழிச்சிருப்பாங்க. இங்கே உள்ள மன்னர்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்படி கை மேலே கால் போட்டு இது பண்ண, அவங்க ஆயக்கலை 64ம் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதாவது ஏர் பூட்டுறதுலேருந்து கலைகள் அப்படிங்கிறத விஷயங்கள், சிற்பக்கலை, ஓவியக்கலை, மருத்துவம், இதெல்லாம் வந்து தெரிஞ்சாதான் ஒரு மன்னன். புரிஞ்சுங்களா? மன்னன்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா அப்படி மணிமகுடத்தை சுட்டி அப்படியே உட்காந்துருக்கிறது கிடையாது. எல்லா விஷயமும் அந்த மன்னனுக்கு வந்து தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அவன் ஆட்சி செய்ய முடியும். இதுதான் தமிழர்களுடைய இது. இன்றைக்கி ஆட்சி செய்கிறவன் வந்து யார், ஸ்டாலின் செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. கேட்டால் அவங்களெல்லாம் வந்து இன்றைக்கி இது பண்ணியிருக்கே ஆட்சின்ட்டு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. இது அப்புறம் அங்கிட்டு இருக்கட்டும். முதல்ல இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் யாரால் இயற்றப்பட்டது, எந்த நாய் வந்து இயற்றியது அப்படின்னு கேட்டால் இங்கே உள்ள மக்களுக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது. இது வந்து மிகப்பெரிய வரலாற்று பிழை. அவன் என்ன சொல்லிட்டு போனான் அம்பேத்கர், இந்த சட்டத்திட்டங்களை வந்து மாற்றிடுங்க அப்படின்னு போனான். குறிப்பிட்ட இதுக்கு வந்து அந்த சட்டத்திட்டங்களை வந்து மாற்றிடுங்க, இது நடைமுறைக்கு ஒத்து வராது. ஏன்னா தமிழர்களுடைய வாழ்வியல் நெறிப்படி வந்து வட்டிக்கு விடுறது தவறு.
விபச்சாரம் தவறு, கரித்தொழில் அப்படிங்கிறது தவறு. இது எல்லாமே தமிழில் வந்து அறமற்ற செயலில் வரும். போதைப் பொருள் எல்லாமே வந்து இன்னைக்கு எதெல்லாம் வந்து தமிழில் நீக்கப்பட்டுச்சோ அதை வச்சு தான் இவன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்திய அரசியலமைப்பு சட்டம். இப்போ இங்கே ஸ்டாலின் குடும்பம் வந்து மத ஆலை அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து நடத்து டாஸ்மாக். இது உண்மையிலே மன்னர்கள் பீரியடாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ சோழன் ஒரு பீரியடாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா கண்டிப்பாக ஒன்றும் இந்த குடும்பத்தை வந்து நாடு கடத்துவான், இல்லைன்னா தலையை துண்டிச்சுட்டு விட்டுருவான். ஏன்னா தமிழர்களுடைய சட்டத்திட்டங்கள் வந்து அவ்வளோ கடுமையாக இருக்கும். ஒரு மாட்டுக்கு நீதிக்காண்டி தன்னுடைய மகனையே வந்து தேர்காலில் ஏற்று இது பண்ணவங்க. ஒரு சிலம்பு திருடிட்டான்னு சொல்லிட்டு சிறைச்சேதம் செஞ்சாங்க பாண்டியர்கள். இதெல்லாம் நம்ம படித்த வரலாறு தான். ஏன்னா அவ்வளோ சட்டங்கள் வந்து அவ்வளோ கடுமையாக இருக்கும். அறமற்ற செயல்கள் செய்யும்போது இந்த மாரி விஷயங்கள்லாம் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய விஷயங்கள். இப்போ தமிழில் வந்து எதெல்லாம் வந்து நீக்கப்பட்டதோ, எந்த விஷயம்லாம் நீக்கப்பட்டதோ அதை வச்சு தான் அரசியல் அப்படிங்கிறதே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். முதல்ல உங்களுக்கு சேர வேண்டிய பணங்கள், உங்களுக்கு சேர வேண்டிய வரிகள் எல்லாமே வந்து அந்த அவங்க எடுத்து தின்னுக்கிட்டு பினாமி பேரில் ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படிங்கிறத உருவாக்கி உங்களை அதை நோக்கி தள்ளி அந்த ப்ரைவேட்டுக்கிட்ட உங்களை கடன் வாங்குற மாரி தள்ளி விட்றான். உங்களுக்கு கஷ்டம்னு வரும்போது உங்களுடைய வரிப்பணம் தான் உங்களுக்கு பயன்படுத்தணும். அதை தான் வந்து ஒரு அரசாங்கத்தோட கடமை. புரிஞ்சுங்க? ஒரு அரசியல்னா இப்போ மக்களுடைய வரிப்பணங்கள் இருக்குது. அந்த வரிப்பணங்களை எடுத்து அந்த வரி விஷயங்களை எடுத்து மக்களுக்கு ஏதாவது ஒரு இடர்பாடு ஏற்படும் போது அந்த வரி பணத்துலேருந்து தான் அவன் எடுத்து அதை தீர்த்து வைக்கணும். ஆனால் இந்த வரி பணங்களை எல்லாத்தையும் அவன் பினாமி கிட்ட கொடுத்துட்றான். பினாமி கிட்ட கொடுத்துட்டு ஃபைனான்ஸ் கம்பெனியை தொடங்க விட்டுறான். நீங்கள் இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்க அத்தனை ஆன்லைன் ஃபைனான்ஸ் கம்பெனியுமே வந்து பினாமி தான். புரிஞ்சுச்சிங்களா? இது எதுவுமே வந்து இது கிடையாது. முதல்ல வட்டிக்கு விடுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு, குற்றம் தான். தமிழை பொறுத்தவரையிலும் குற்றம். நான் தமிழன், அதனால தமிழை பற்றி பேசுகிறேன். அறம் சார்ந்தது அப்படிங்கிறது நம்ம வந்து ஏன்னா அறம் சார்ந்தது தான் வச்சுருப்போம். நம்மளுடைய அரசை தான் நம்ம பேச முடியும். தமிழக அரசுனா அதுக்கு சார்ந்து தான் பேச முடியும். நான் இந்தியான்னு கிடையாது. நான் இந்திய அரசியலை பற்றி நமக்கு தேவை கிடையாது. அது எவனோட இதோ அது நமக்கு அதுக்கு நமக்கு எந்த விதமான சம்மந்தம் தொடர்பும் கிடையாது. இப்போ தமிழர்கள் புவியியல் சார்ந்து நம்ம பேசும்போது இந்தியா இருக்காது, ரஷ்யா இருக்காது, அமெரிக்கா இருக்காது. ஏன்னா அவங்க அப்போ ஆட்சி செஞ்ச புவியியலுக்கு வந்து பேர்கள் வந்து வேற இருக்கும், ஐரோப்பியாலாம் இருக்காது. புரிஞ்சுச்சிங்களா? முதல்ல இதை வந்து தெளிவாக சிந்திச்சு அதை மக்கள் வந்து இங்கே உள்ள தமிழ் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சிங்கன்னா தான் நீங்கள் யாருக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அடுத்த பதிவு.